So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு எக்ஸாம்ல OMR sheet எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ OMR sheet ஹேண்ட்லிங்ல எல்லாமே இருக்கு, ஓகேங்களா? ஸோ நீங்க என்ன வேணா படிச்சிருந்துருக்கலாம், உங்களுக்கு என்ன வேணா என்ன சொல்றது, இப்போ நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்கலாம், நம்மளுக்கு வந்துட்டு தெரியாத எதுவுமே இல்லை. பட் ஒரு சைனாக்காரங்கிட்ட போயிட்டு நம்ம தமிழ்ல நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாம் வந்துட்டு பேசினோம்னா அவங்களுக்கு புரியுமா? புரியாது. அது மாதிரி அவங்கக்கிட்ட நம்மளோட திறமையை ப்ரூவ் பண்ணணும், அந்த இடத்துல நமக்கு ஒரு ரெகக்னைசேஷன் வேணும்னா நம்ம அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது மாதிரி தான் வந்துட்டு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணா படிச்சிருந்திருக்கலாம், 200க்கு 200 மார்க் எடுக்கிற மாதிரி கூட போர்ஷன்ஸ் கவர் பண்ணியிருந்திருக்கலாம், உங்களுக்கு டேலண்டடாகவும் இருந்திருக்கலாம். பட் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா அதை ப்ரெசன்டேஷன் பண்றதுக்குன்னு ஒரு மீடியம் இருக்கு. ஸோ அதுலதான் நம்ம பண்ண முடியும். OMR ஷீட்டா OMR sheet தான், டிஸ்கிரிப்டிவ்னா டிஸ்கிரிப்டிவ் தான். ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த நாலேஜ்ல எவ்வளோ இதுல நாலேஜ் இருக்கோ சப்ஜெக்ட் நாலேஜ், அதே அதுக்கு ஈக்குவலான்னு சொல்றதை விட 80% வந்து நம்மளுக்கு ப்ரெசன்டேஷன் நாலேஜ் ரொம்ப இருக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்க என்ன படிச்சிருந்தாலும் நீங்க அங்க என்ன ஷேட் பண்றீங்களோ அதுக்கு தான் உங்களுக்கு மார்க். அவங்க வந்துட்டு இதுல தப்பா இருக்குங்கிறதுக்காக அவங்க பர்சனலா அந்த பர்சன் வந்துட்டு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்னு இன்டர்வியூவும் பண்ண மாட்டாங்க. நம்ம என்ன ஷேர் பண்றோமோ அதுக்கு மார்க், அந்த மார்க்குக்கான வேலை அவ்வளவுதான். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த OMR ஷீட்ல நம்ம படிச்சதை எப்படி போய் நம்ம அதுல கன்வெர்ட் பண்றது, எப்படி நம்ம அதை ப்ரெசென்ட் பண்றதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ இதுலதான் வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணுவாங்க. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், OMR sheet வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணாம போயிட்டு நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், டெஸ்ட் நிறைய போடுங்க, அதுவும் கவர்மெண்ட் OMR ஷீட்ல போடுங்கன்னு சொல்லிட்டு. நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு இன்ஸ்டியூட்ல நம்ம பேட்ச்லயே வந்துட்டு வேற வேற இன்ஸ்டியூட்ல கொடுப்பாங்க OMR sheet. So அதை எடுத்துட்டு வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்றதுனால என்ன ஆகும்னா எக்ஸாம் போறப்ப அந்த OMR sheet நமக்கு ரொம்பவே புதுசா இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால எப்பவுமே ப்ரிப்பேர் பண்றப்பவே வந்துட்டு கவர்மெண்ட் OMR sheet TNPSC வெப்சைட்ல இருந்து எடுத்த OMR ஷீட்ல தான் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? நாளைக்கு கூட நான் டெஸ்ட் சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு டெஸ்ட் கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ இந்த டெஸ்ட்டுமே வந்துட்டு நீங்க கவர்மெண்ட் TNPSC வெப்சைட்ல இருக்கிற OMR sheet எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுக்கு அங்க போயிட்டு அது புதுசா இருக்காது, நமக்கு அது பழகுனது, எது எது எங்க எங்க இருக்குன்னு தெரியும், ஓகேங்களா? ஸோ தெரியாத ரோட்ல நம்ம வண்டி ஓட்டிட்டு போறதும் தெரிஞ்ச ரோட்ல எங்க குழி இருக்கும் மேடு இருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம கொஞ்சம் நம்மளோட ஸ்பீடு கூட அந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதனால OMR sheet practice ரொம்ப முக்கியம். ஸோ OMR ஷீட்ல வந்துட்டு என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுவீங்க, எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு முன்னாடி OMR ஷீட்ல கரெக்டா ப்ரெசென்ட் பண்றதுக்கு அந்த டைம்குள்ள முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் நமக்கு மெயினா தேவை அப்படிங்கிறது. ஸோ எக்ஸாம்க்கு என்னெல்லாம் கொண்டு போகணுங்கிற நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பிளாக் பால் பாயிண்ட் பென், ஓகேங்களா? ஸோ இதுல வந்துட்டு ஜெல் பென் வாங்கிட்டு போகாதீங்க, ஜெல் பென் வேண்டாம். பிளாக் பால் பாயிண்ட் பென் அது ஹால் டிக்கெட்லயே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. So black ball point pen வாங்கிக்கோங்க. அதுல 1க்கு 2 3 வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது என்னோட சஜஷன், ஒரு 3 வாங்கி வச்சுக்கோங்க.
அந்த 3 பெண்ணுமே வந்துட்டு கண்டிப்பா நீங்க இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ண பெண்ணா இருக்கணும். அது பாதி தான் இருக்கு, முக்கால்வாசி தான் இருக்கு, நான் ஃபுல் பென் புது பென் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு புது பெண்ணை வாங்கிட்டு போய் எக்ஸாம்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல எனக்கு இந்த பென்னு பெஸ்ட்டு, இல்லை நான் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட ஃப்ளோ இல்லாமல் இருந்ததுல நல்லா எழுதுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு பென் இருக்கும் இல்லையா? ஸோ அதை யூஸ் பண்ணுங்க. சப்போஸ் நான் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் எழுதுனது இல்லை, இல்லை ப்ளூ பென்ல தான் எழுதுனேன், ரெட் பென்ல தான் எழுதுனேன்னா நம்ம பேட்ச் மெம்பர்ஸ்க்கே சொல்லுவேன் பிளாக்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு. ஸோ அப்படி எழுதுனது இல்லை, என்கிட்ட அந்த பிளாக் பென் அப்படி எழுதி பழக்கம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு போய் வாங்கிக்கோங்க. ஸோ இன்னைக்கு போய் மூணு பிளாக் பால் பாயிண்ட் பென் வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு படிக்கிறப்பெல்லாம் அப்படியே ஒரு புக்லயோ நீங்க படிப்பீங்களா, ஸோ அப்போ அண்டர்லைன் பண்றதுக்கு, சைட்ல கிறுக்கி பாக்குறதுக்கு, எழுதி பாக்குறதுக்கு, மேக்ஸ் போட்டு பாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு 3 பெண்ணையும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணி பழக்கப்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்க கைக்கு எது கன்வீனியன்டா இருக்குங்கிறதையும் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய என் ஃப்ரெண்டே ஒருத்தவங்க வந்துட்டு நல்லா படிச்சவங்க தான், கை வலிக்கிட்டு ஒரு ஸ்கிராச் போட்டாங்களா, அது 5 கொஸ்டின்ல ஒரு கோடு. பட் அவங்களுக்கு வந்துட்டு அதனால மார்க் கம்மி ஆகல. பட் எக்ஸாம் முடியிற வரைக்கும் அவங்க அது பயந்துகிட்டே தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 months to 7 months தேவையில்லாத பிபி. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலதான் அதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால கண்டிப்பா பிளாக் பால் பாயிண்ட் பென் 3 வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாட்ச் வந்துட்டு அலோவ் பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் என்னோட சஜஷன் என்னன்னா அனலாக் வாட்ச் கட்டிட்டு போங்க. அதை அலோவ் பண்றதுல எது கட்டிட்டு போகணும் அப்படின்னா அது என்ன சொல்றேன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது தான். ஸ்மார்ட் வாட்ச் அலோவ் பண்றது இல்லைங்கிறது தான் வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன். பட் அந்த டீச்சர்ஸோ அங்க இருக்கிறவங்களோ வந்துட்டு அதை சில சில ஹாலில் வந்துட்டு அனலாக்னாலும் அலோவ் பண்ண மாட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது எப்படி கன்வே ஆச்சுன்னு தெரியறது இல்லை. ஸோ அது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் சஃபர் இல்லைன்னு சொல்லலை, பட் அப்படி ஆகுது. ஸோ அதனால சில இடத்துல விடுவாங்க, விடணும். நியாயமா பார்த்தா அனலாக் வாட்ச் நமக்கு அலோவ் பண்ணணும், அதுதான். ஸோ அதனால நீங்க கட்டிட்டு போங்க. சப்போஸ் அந்த இடத்துல நம்மளுக்கு விடலை அப்படின்னாலும் அங்கே தேவையில்லாம அன்வான்டா ஏதோ ஆர்கியூலாம் பண்ண வேண்டாம், விட்டுருங்க. அங்கேயே நம்மளுக்கு 1 hour once வந்துட்டு டைம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அனலாக் வாட்ச் எடுத்துட்டு போய்க்கோங்க. வேண்டாம்னு சொன்னாங்கன்னா கழட்டி பேக்ல வைக்க போறோம், அவ்வளவுதானே. அதுக்காக எடுக்காம போக வேணாம். எடுக்காம போயிட்டு அங்கே அலோவ் பண்ணா நமக்கு கொஞ்சம் அங்கலாப்பா இருக்கும். ஸோ அதுக்காக சொல்றேன். அண்ட் அதே மாதிரி அங்க சில ஸ்கூல்லலாம் வந்துட்டு டைமும் சொல்ல மாட்டாங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் சொல்லணும். இந்த இவ்வளோ மணி ஆச்சு, மணி 10 ஆச்சு, 11 ஆச்சு, 11:30 ஆச்சுன்னு சொல்லணும். சில டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. இல்லை சொல்லலைனாலும் நம்ம வந்துட்டு கூச்சப்படாம எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போனோடனே வாட்ச் அலோவ் பண்ணலைன்னா நீங்களே ரெக்வஸ்டா கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை மீறி சொல்லலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதை வச்சுதான். பட் இதுக்கெல்லாம் நீங்க வந்துட்டு தயாராகி போகணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கறத சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பென்சில் எரேசர் எடுத்துட்டு போய்க்கோங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு OMR sheet practice பண்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சைட்ல அப்படியே குட்டி குட்டியா கிறுக்கி வச்சிருப்பாங்க. பார்த்தா மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாங்க, பின்னாடி ஒரு பேஜ்ல சைட்ல. ஸோ அந்த ப்ராக்டிஸ் அங்க போய் நமக்கு வந்துடக்கூடாது. ஸோ அதுக்காக பென்சில் எரேசர் எடுத்துட்டு போய்க்கோங்க. கொஸ்டின் பேப்பர்ல லாஸ்ட்ல 2 பேஜ் வந்துட்டு நம்மளுக்கு மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்றதுன்னு கொடுப்பாங்க.
இருந்தாலும் அது பென்லேயே பண்ணலாமே அப்படின்னா 1-2 கொஸ்டின் வந்து நம்மளுக்கு எப்படி போட்டாலும் ஆன்சரே வராது. திருப்பி திருப்பி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போடுவோம். அந்த மாதிரி போடுறப்ப பின்னாடி போடுற சம்ஸுக்கு நம்மளுக்கு இடம் இருக்காது. OMR sheet question paper தவிர நம்மளுக்கு வேற பேப்பரும் இல்லை. கொஸ்டின் பேப்பர்ல அந்த 2 பேஜ் தவிர முன்னாடி பேஜ்ல எழுதக்கூடாதும்பாங்க. சில ஹால் இன்சார்ஜ் வந்து கண்டுக்க மாட்டாங்க, பட் சிலர் வந்துட்டு அதை பார்ப்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா அந்த 2 பேஜ் காலி ஆகுது அப்படிங்கிறப்போ நீங்க அழிச்சிட்டு கூட மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால இந்த பென்சில் எரேசர் வந்துட்டு மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு எடுத்துட்டு போய்க்கோங்க. ஸோ அடுத்தது OMR sheet shading. OMR sheet நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பிளாக் பால் பாயிண்ட் பென்ல ஷேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எடுத்தோடனே வந்துட்டு ஆப்சென்ட் ப்ரெசென்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து நமக்கு வந்துட்டு ஆப்சென்ட்டுக்கு நம்மளுக்கு வேலையே இல்லை, ஏன்னா அது அவங்களே ஃபில் பண்றது நம்ம வராத பட்சத்துல. ஸோ எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணணும், ப்ரெசென்ட், ஓகேங்களா, ப்ரெசென்ட் ஷேட் பண்ணிக்கோங்க. அண்ட் OMR sheet shade பண்றதுல இப்போ வந்துட்டு நார்மலா பாத்தீங்கனாலே தெரியும், இப்படிதான் இருக்கும். அந்த ரவுண்ட் வந்து இப்படிதான் இருக்கும், ஓகேங்களா. இப்படியோ இப்படியோ இப்படியெல்லாம் இருக்காது. நம்மளே அதை இமேஜ் பண்ணிட்டு ஷேட் பண்றப்ப என்ன பண்றது, இப்படி இருக்கிற ரவுண்டு போய் நம்மளே மேல அதுக்கு மேல ஒரு ஸ்கொயர் போட்டு நல்லா ஷேட் பண்றது, இல்லைன்னா அதுக்கு மேல ஒரு ரவுண்டை போட்டு ஷேட் பண்றது, இல்லைன்னா நீளமா போட்டு ஷேட் பண்றது, ஓகேங்களா. ஸோ இதனால பெருசா ஒன்றும் பிரச்சனை வராது. பட் என்னோட சஜஷன் என்னன்னா, சைட்ல போறதோ ஸ்கேனிங் மிஷின்ல ஏதாவது ஃபால்ட் இருக்கிறப்போ நம்மளுக்கு அந்த கொஸ்டினுக்கு தப்பாக வாய்ப்பு இருக்கு. ஸோ 1% கூட நம்ம எழுதின கொஸ்டினுக்கு நமக்கு மார்க் வராமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னா, இப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஃபில் பண்றப்போ இங்க உள்ளெல்லாம் ஷேட் பண்ணாதீங்க. உள்ள ஷேட் பண்ணா நம்ம சுத்தியும் ஷேட் பண்ணாம விட்டுருவோம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அது மேலேயே ஒரு ரவுண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள ஃபுல்லா தெரியாத மாதிரி நல்லா ஷேட் பண்ணுங்க. பேஜ் தெரியாத மாதிரி நல்லா ஷேட் பண்ணுங்க, ஓகேங்களா. இதுல நிறைய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளவு நாள் டெஸ்ட் ப்ராக்டிஸே போட்டிருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றப்போ சும்மா ஷேட் பண்றது, அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சமா இப்படி சி இப்படின்னு சொல்லிட்டு ஷேட் பண்ணியிருப்பாங்க. இங்க ஃபில்லே ஆயிருக்காது, இப்படி இருக்குன்னா ஃபில்லே ஆயிருக்காது, இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு 3 மணி நேரத்துல முடிக்கணும், ஸோ எவ்வளோ மார்க் வருதுன்னு ஜஸ்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ ஈஸியாக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அங்க போயிட்டு இந்த ஷேட் பண்றதுக்கான டைமிங் 200 கொஸ்டினுக்கும் அந்த ஷேட் பண்றதுக்கான டைமிங் 200 கொஸ்டினுக்கும் வந்துட்டு அதுலயே டைம் இழுத்துரும். ஸோ இங்க வந்துட்டு 200 கொஸ்டினை 1.5 மணி நேரத்துல முடிச்சவங்களும் நான் பார்த்துருக்கேன், ஓகேங்களா. ஸோ எனக்கு எல்லாமே ஈஸியா இருந்துச்சு, முடிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. எப்படி பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா புள்ளி புள்ளியா போட்டு வைக்கிறது, டபுள் ஷேடிங் பண்றதெல்லாம் கணக்குல எடுக்கிறது இல்லை. ஸோ ஸ்டார்டிங்லேயே அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கணும், ஓகேங்களா. ஸோ அப்போ இந்த மாதிரிலாம் ஷேட் பண்றப்போ டைமிங் உங்களுக்கு இங்க ப்ராக்டிஸ் பண்றப்போ கம்மியா இருந்திருக்கலாம். இப்படி ஷேட் பண்றப்போ டைம் வந்துட்டு இழுக்கும். ஸோ அதுக்கும் வந்துட்டு டைம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். இதுக்காக வந்துட்டு ரொம்ப ஒரு நிமிஷம் போட்டு இதையவே மெதுவாக இப்படி ஷேட் பண்ணக்கூடாது. பர்ஃபெக்டா பண்றேன், ஏன்னா நம்ம எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பர்ஃபெக்ஷன் நம்ம முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிருக்கணும். அப்படி இல்லைனாலுமே இதை ஷேட் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? அப்போ இந்த ஒயிட் இந்த பேஜ் தெரியக்கூடாது, அவுட்லைனை தாண்டி வரக்கூடாது, அவ்வளோதான். ஸோ அதுக்காக ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். பட் அவங்களும் இங்கே கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி டிக்கு எக்ஸு டாட் இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருப்பாங்க. நம்ம எப்படி ஷேட் பண்ணுவோம் நம்மளுக்கு நார்மலாவே தெரியும், ஓகேங்களா? ஸோ அதனால முன்னாடி வந்துட்டு புள்ளி புள்ளியா வச்சுட்டு இப்போ எக்ஸாம் அப்படிங்கிறதுனால அந்த ஆர்வத்துல போட்டு பர்ஃபெக்டா ஷேட் பண்றேன்னு சொல்லிட்டும் டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. 1-1.5 மணி நேரம் தமிழுக்கே நம்மளுக்கு போயிடும், ஓகேங்களா? அடுத்தது டைம் எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா, டைம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா என்னோட சஜஷன் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தமிழுக்கு கரெக்டா 1 hour எடுத்துக்கோங்க. தமிழுக்கு கரெக்டா 1 மணி நேரம் எடுத்துக்கோங்க. ஸோ 1 மணி நேரத்துல தமிழ் முடிக்க பாருங்க, ஓகேங்களா? அடுத்தது நான் லைனா சொல்றேன், அது என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு ஒன்னொன்னு சொல்றேன், பாத்துக்கோங்க. ஸோ 1 hour வந்துட்டு தமிழ் முடிக்க பாருங்க. சப்போஸ் நான் 1 hour ஆயிடுச்சு, நான் தமிழ் முடிக்கல, ஒரு 3 கொஸ்டின் பெண்டிங் இருக்கு பின்னாடி தான் அப்படின்னா ஷேட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது தப்பு இல்லை. இல்லை 1 hour ஆயிடுச்சு தமிழ் இன்னும் நான் முடிக்கவே இல்லை, 50-60 கொஸ்டின் தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்காக தமிழை வந்துட்டு 1 ஹவர்ல முடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்கிற 40 ஏன்னா தானே ஷேட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால ஒரு 20 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் ஷேட் பண்ணுங்க. 1 hour ஆயிடுச்சு, நடுவுல 1-2 கொஸ்டின் விட்டுருக்கேன் அப்படின்னா அதை விட்டுருங்க. இப்போ ஒரு 1 hour ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 60 கொஸ்டின் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பின்னாடி 40 கொஸ்டின் தெரியுதுன்னா அதுல ஒரு 38 கொஸ்டின் நம்மளுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கலாம். அந்த 38 மட்டும் டக்குன்னு ஷேட் பண்ணிட்டு 2 எது ஷேட் பண்ணலையோ அதை கொஸ்டின் பேப்பர்ல நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு எனக்கு 10வது கொஸ்டின், லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு 98வது கொஸ்டின், 87வது கொஸ்டின் தெரியல அப்படின்னா அதை கொஸ்டின் பேப்பர்ல மேக்ஸ் எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1 hour ஆயிடுச்சுன்னா மேக்ஸுக்கு வந்துருங்க, ஓகேங்களா? சாரி, ஜிகேக்கு வந்துருங்க, 101வது கொஸ்டினுக்கு வந்துருங்க, ஓகேங்களா? என்னோட செஷன் சிலர் சொல்றாங்க மேக்ஸை தேடி ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கப்புறமா ஜிகே போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, சப்போஸ் நமக்கு வாட்ச் அலோவ் பண்ணாம இருந்தாங்கனாலோ, இல்ல அங்க டைம் ஒழுங்கா சொல்லலை அப்படின்னாலோ, வாட்சே வச்சிருந்தாலும் நமக்கு மேக்ஸ்ல வந்துட்டு 25 கொஸ்டினுமே வந்துட்டு ஈஸியா வந்துடாது, ஓகேங்களா? ஸோ ஒரு 5 கொஸ்டினாவது டஃபா இருக்கும்.
அப்போ மேக்ஸ் 25 முடிச்சுட்டு தான் நான் ஜிகே போவேன் நீங்க அடம் முடிச்சு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த 5 கொஸ்டின் நம்மளுக்கு தெரியல. 20 கொஸ்டின் வந்துட்டு நான் அரை மணி நேரத்துலயே முடிச்சிட்டேன். நான் 5 கொஸ்டின் தெரியல, நான் உங்களுக்கு டைம் போறது நிஜமா தெரியாது. ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு தெரிலன்னா கூட நம்ம ஏதோ ஒன்று ஷேட் பண்ணிடுவோம். பட் தெரியுது, பட் என்னன்னு கரெக்டா தெரியல, எந்த ஏதோ ஒன்று லைட்டா மறக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மணி நேரம் ஆனாலுமே நம்ம அதை யோசிச்சுட்டே இருப்போம். அடுத்த கொஸ்டின் போக மனசு வராது. இது தெரிஞ்ச கொஸ்டின் அது ஆச்சு, இப்படி விடுறமே, இப்படி ஒன்னொன்னா விட்டோம்னா எப்படி மார்க் எக்ஸாம்ல நமக்கு மார்க் வரும் அப்படின்னு தோணும். ஸோ அதுக்காக அது ஒன்னையே புடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் நிஜமா தெரியாது. ஸோ நான் அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல மேக்ஸ்ல ஒரு கொஸ்டின் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண, பின்னாடி கஷ்டப்பட்டு தான் நான் ஜிகே முடிச்சேன். ஏன்னா அது தெரிஞ்ச கொஸ்டின் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இது எங்க வரும் அப்படின்னா ஒரு இமேஜ் கொடுத்துட்டு இதுல எவ்வளவு ஸ்கொயர் இருக்குன்னு சொல்லுங்க, இதுல எவ்வளவு ரவுண்ட் இருக்குன்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. இது வந்துட்டு நம்ம இப்ப என்னதான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அவுட் ஆஃப் புக்ல இருந்து வர 1-2 கொஸ்டின், சில இந்த 5ல எவ்வளவு போகுது அதெல்லாம் கேட்டாங்க இல்லையா. ஸோ அது தெரியல அப்படின்னா இது நம்ம ப்ராக்டிஸ் நம்ம படிக்கவே இல்லை, அப்ப தெரியலன்னா விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு தெரியலன்னா யாருக்குமே தெரியாது. ஸோ அப்ப அந்த 5 கொஸ்டினோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 115, 120, 170 அப்படின்னு சொல்லிட்டு தெரியாததை நோட் பண்ணிட்டு டக்குன்னு 2-3 மணி நேரம் முடிஞ்சோடனே வந்துட்டு ஜிகேக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அப்படி சப்போஸ் நீங்க ஃபர்ஸ்ட் 25 எடுக்கிறீங்க அப்படின்னா என்னோட சஜஷன் ஃபர்ஸ்ட் 25 மேக்ஸ் ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஜிகே போகாதீங்க. லைனா 101ல இருந்து 200 வரைக்கும் லைனா முடிச்சுட்டு வாங்க, தப்பு கிடையாது. பட் மைண்ட்ல என்ன வச்சுக்கணும் அப்படின்னா 101வது கொஸ்டின் தொடர்பே நினைச்சுக்கணும், ஸ்டார்டிங்ல எனக்கு டஃபா தான் தருவாங்க, எனக்கு கொஸ்டின் வந்துட்டு கண்டிப்பா ஸ்டார்டிங்ல டஃபா தான் இருக்கும் அப்படிங்கிறத மண்டையில நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு டஃபா தான் இருக்கும் கொஸ்டின், அந்த கொஸ்டின் எனக்கு தெரியவே தெரியாது, பட் பரவாயில்ல பின்னாடி எனக்கான கொஸ்டின் இருக்கும், நான் அதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்துக்கோங்க. ஸோ 101வது கொஸ்டின் தெரியல அப்படின்னா அங்கேயே கான்ஃபிடென்ட் அப்படியே கம்மியாயிடும். ஜிகேல அதான் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி 101ல இருந்து 105 வரைக்கும் எப்படி வச்சிருப்பாங்க அப்படின்னா ஜிகேல நம்ம படிக்காத யூனிட் தான் சொன்னோம் இல்லையா, சயின்ஸு, கெமிஸ்ட்ரி, ஸோ அதெல்லாம் வச்சிருப்பாங்க. Science, current affairs, economy, mostly current அஃபேர்ஸை கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துலயே நமக்கு கான்ஃபிடன்ட் லோ ஆயிரும். அப்படி இல்லைன்னா மேத்ஸ்ல டஃப்பான சம்ஸ் வச்சிருந்திருப்பாங்க. எடுத்தோடனே 101வது கொஸ்டின் டஃப்பான சம் அப்படின்னா இனி எடுத்தோடனே ஒரு கொஸ்டினே தெரியல, அப்பதான் எடுத்திருக்கோம் ஒரு கொஸ்டின் தெரியலையே அது எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு அதை போட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் இருக்குல்ல போட்டு பார்க்கலாம்னு போட்டீங்கன்னா போடாதீங்க. 101 நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்த கொஸ்டின் போயிருங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு 175ல இருந்து 200 கொஸ்டின் வரைக்கும். ஓகேங்களா? நடுவில் 1-2 கொஸ்டின் டஃபா இருக்கலாம், பட் 175ல இருந்து 200 கொஸ்டின் வந்துட்டு நீங்க கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ற மாதிரி ஈஸியா தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு போகணும்னா இந்த இடத்த நீங்க பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால பின்னாடி எனக்கு ஈஸியான கொஸ்டின் காத்துட்டு இருக்கு, இதை போட்டாதான் எனக்கு வேலை வாங்கி தர கொஸ்டின் இது, ஸோ இந்த இடத்துல நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், தெரிலனா நோட் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நீங்க டக்கு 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 டக்குன்னு 200 வரைக்கும் போட்டுருங்க. தெரியாததை நோட் பண்ணிக்கோங்க. பட் தெரியாததுமே வந்துட்டு 30-40 கொஸ்டின் தெரியலன்னு சொல்லி நோட் பண்ணீங்கன்னா அது எந்த கொஸ்டின் தேடி எடுக்கிறதே உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிரும். 10 கொஸ்டின் அட்லீஸ்ட் போட்டுக்கோங்க. அது அந்த நம்ம பேப்பர்ல நான் நோட் பண்ண சொன்னேன் இல்லையா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கொஸ்டின் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்க கொஸ்டின் பேப்பர்ல தெரியாதுன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் நோட் பண்றீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்துட்டு இப்போ எனக்கு 110வது கொஸ்டின் தெரில அப்படின்னா இந்த கொஸ்டின் நான் பார்த்ததே இல்லை, எனக்கு இது எங்க இருக்குன்னே தெரியாது, கரண்ட் அஃபேர்ஸ் இல்ல புக்லேயே அவுட் ஆஃப் புக்கு, இதை பத்தி சுத்தமா எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னா இதை நீங்க நோட் பண்ணக்கூடாது. அப்பவே பியோ சியோ ஏதோ ஒன்று ஷேட் பண்ணிட்டு வந்துடணும், அடுத்த கொஸ்டின் போயிடணும். ஓகேங்களா? சுத்தமா தெரியாத கொஸ்டினை வந்து நோட் பண்ணி வைக்காதீங்க. தெரிலனா அது எக்ஸாம் முடிகிற வரைக்குமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறப்போ அது ஏதோ ஒன்று ஷேட் பண்ணிட்டு விட்டுருங்க. இப்போ 115வது கொஸ்டின் ஒரு மேக்ஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து எனக்கு ஃபார்முலா மட்டும் லைட்டா மறந்துருச்சு, பட் நான் பார்த்துருக்கேன், கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் போட்டுருவேன் அப்படின்னா அதை தூக்கி இங்க எழுதிக்கோங்க, கொஸ்டின் பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 138வது கொஸ்டின் வச்சுக்கலாம். 138வது கொஸ்டின் இதுல வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன், ஆப்ஷன் பியா சியான்னு தெரியல, ஜிகேல இருந்து கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் பியா சியான்னு தெரியல, யோசிச்சனா போட்டுருவேன் அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நோட் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா 200வது கொஸ்டின் முடிச்ச உடனேயும் நீங்க எடுத்து பாக்குறப்ப இங்க ஒரு 10 கொஸ்டின் தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கணும். அந்த 10லயும் மேக்ஸ் ஒரு 2-3 தான் இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் இருக்கப்ப இதை எடுத்து பாருங்க. பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் வாசிச்சே பாருங்க. வாசிச்சு பாக்குறப்போ கண்டிப்பா ஞாபகம் வர வாய்ப்பு இருக்கு. அந்த 10ல ஒரு 5 கொஸ்டின் வந்துட்டு ஓரளவுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா கரெக்டா போட்டீங்க அப்படின்னா, 3 கொஸ்டின் வந்துட்டு இன்னுமே டவுட்டா இருக்குன்னா ஏதோ ஒன்று ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பேலன்ஸ் 2 கொஸ்டின் மேக்ஸ் எனக்கு தெரிஞ்சதுதான், எனக்கு அங்கலாப்பா இருக்கு, விட முடியல, பட் எனக்கு சுத்தமாவே டைம் தெரியலன்னா கொஞ்ச நேரம் அதை வச்சு போராடுங்க எக்ஸாம் முடியிற வரைக்கும். முடியல டைம் அப் அப்படின்னு சொல்றாங்கன்னா அது ஏதோ ஒரு ஆப்ஷனை ஷேட் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இதே என்னோட சஜஷனு. ஸோ இப்படி மேனேஜ் பண்ணுங்க. தமிழ் தனியா, ஜிகே தனியா, ஜிகே தனியா பிரிச்சு மேக்ஸ் தனியா பிரிச்சுன்னு எழுதாதீங்க. டைம் போறது தெரியாம போயிடும். அப்பப்ப டைம் பார்த்துக்கோங்க. ஒரு 10 கொஸ்டினுக்கு ஒரு டைம் டைம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பட் அதை பார்த்து ரொம்ப பதட்டமும் ஆகக்கூடாது. அதே மாதிரி ஜெல் பென் யூஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன் அப்படின்னா இப்போ ஜெல் பென் யூஸ் பண்ணி நம்ம இங்க சீல வந்துட்டு ஷேட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஜெல் பென் யூஸ் பண்ணி சீல ஷேட் பண்றோம் அப்படின்னா அடுத்த கொஸ்டின் போறப்போ ஏதாவது ஒண்ணு நம்ம ரப்பரோ ஏதோ ஒன்று எடுக்கிறப்போ கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறப்போ வந்துட்டு இது அப்படியே இழுக்கிரும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும். ஓகேங்களா? ஒரு இடத்துல இருக்காது. ஸோ அதனாலதான் சொல்றேன். அது இல்லாம ரூல்ஸ் படி நம்ம ஜெல் பென் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இங்க புக்லெட் நம்பர் கேட்டிருப்பாங்க. இங்க name of the candidate, registration நம்பர்லாம் வந்துட்டு உங்களுக்கே பிரிண்ட் ஆகி தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற புக்லெட் இந்த இடத்துலயும் வந்துட்டு ப்ரெசன்ட் போட்டுக்கோங்க. கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற புக்லெட்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க ஓரத்துல. ஸோ அது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தருவாங்க உங்களுக்கு. ஸோ அதை எழுதிட்டு அதுக்கான ஷேட் பண்ணணும். நீங்க இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் தருவாங்க. ஓகேங்களா? ஒரு 30 மினிட்ஸ் வந்துட்டு டைம் தருவாங்க. ஸோ அந்த 3 மணி நேரத்துல இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு பதட்டம் ஆயிக்காதீங்க. அவங்க டைம் கொடுக்குறப்ப இதை பண்ணிருங்க. நான் சிலருக்கு என்ன தோணும், ரொம்ப அதிக புத்திசாலியா யோசிச்சுட்டு இது ஒரு 10 நிமிஷத்துல டக்குன்னு பண்ணிட்டு கொஸ்டின் பேப்பர் பிரிச்சு கொஸ்டின்ஸை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கோட்டை விட்டுருவாங்க. அப்புறம் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா மார்க் கம்மியாயிருக்கு. ஏன்னு பார்த்தா இதுக்கெல்லாம் மைனஸ் மார்க். ஸோ அடுத்தது வந்துட்டு இங்க பாருங்க. ஸோ இந்த இடத்துல இங்க ABCDEன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம எக்ஸாம்க்கு அப்புறம் ஃபில் பண்ண வேண்டியது. ஸோ இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி எக்ஸாம் முடிச்சுட்டு 200 கொஸ்டின் வரைக்கும் ஷேட் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு 30 மினிட்ஸ் டைம் தருவாங்க. ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இங்க பாருங்க, ABCDEன்னு இருக்கா. ஸோ எது எதுலெல்லாம் ஷேட் பண்ணிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி கீழே எழுதணும். அதாவது வந்துட்டு இங்க ஒரு ஏ ஷேட் பண்ணிருக்கேன், இங்க ஒரு ஏ ஷேட் பண்ணிருக்கேன், இங்க ஒரு ஷேட் பண்ணிருக்கேன், இங்க ஒரு ஷேட் பண்ணிருக்கேன். ஸோ இவ்வளோ ஏ ஷேட் பண்ணிருக்கேன்னா மொத்தம் எவ்வளோ இருக்கு? 1 2 3 4 5 இருக்கு. ஸோ அப்போ நீங்க என்ன எழுதணும்? 5ன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணி எழுதிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி BCDEக்கு ஃபுல்லாமே எழுதிடணும். ஓகேங்களா? எழுதிட்டு இப்போ இந்த காலம்ல பாருங்க, 68 to 134 இந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு 18 ஷேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்த காலம்ல ஒரு 10 ஏ ஷேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதே மாதிரி BCDE ஃபுல்லா நீங்க ஷேட் பண்ணதை எழுதிடணும். ஓகேங்களா? எழுதிட்டு இங்க அதே மாதிரி அதை முடிச்சுட்டு தான் நம்ம இங்க வருவோம். எங்க இந்த இடத்துல வருவோம். ஓகேங்களா? இப்ப இங்க என்ன கேட்டிருக்காங்க? மொத்தமா ஏல எவ்வளவு ஷேட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்னா இங்க இருக்கிற ஏ பாக்ஸ், இங்க இருக்கிற ஏ பாக்ஸ், இங்க இருக்கிற ஏ பாக்ஸ் மூணையும் எடுத்து கூட்டணும். ஓகேங்களா? ஸோ எவ்வளவு வரும்? 18 + 10 + 5. ஸோ இதையும் 1க்கு 2 வாட்டி கூட்டி போடுங்க. நமக்கு லாஸ்ட் மினிட்ல 30 மினிட்ஸ் தருவாங்க அப்படிங்கிறதுனால எக்ஸாம் முடிச்சுட்டு ஸோ பொறுமையா கூட்டி போடுங்க. ஓகேங்களா? கூட்டினா எவ்வளவு வரும்? 3 33. ஓகேங்களா? ஸோ 33 வருது. அப்ப என்ன பண்ணணும்? இங்க எழுதணும். ஸோ 33னா 0 33, இங்க 33 அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. இந்த இடத்துல 0, ஒரு நிமிஷம் நல்லா பெருசு பண்ணிக்கலாமா? இங்க பாருங்க, இந்த இடத்துல 0 33 அப்படின்னு போடணும். ஓகேங்களா? ஸோ 33 அப்படின்னு எடுத்தோடனே போடக்கூடாது. ட்ரிபிள் டிஜிட் வந்தா மட்டும்தான் நம்ம அப்படி போடணும். இந்த மொத்தமா 33. அப்ப என்ன பண்ணணும்? 0க்கு 0ன்னு இருக்கா, அப்ப இங்க 0 ஷேட் பண்ணணும். இங்க 3ன்னு இருக்கா, அப்ப இங்க 3 ஷேட் பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் 3 ஷேட் பண்ணணும். ஸோ இதே மாதிரிதான் வந்துட்டு ABCDE ஃபுல்லாமே வந்துட்டு ஷேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷேட் பண்ணிட்டீங்க. இப்போ ஃபுல்லா ஷேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ இங்க ஃபுல்லா ஷேட் பண்ணிருக்கீங்க இல்லையா, இங்க 33 வருது, இங்க 40 வருது, இங்க 50 வருது அப்படின்னா இந்த ABCDE இருக்கு இல்லையா, இது வந்து நீங்க லாஸ்ட்ல ரீசெக் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த அஞ்சு பாக்ஸ்ல இருக்கிற நம்பர்ஸையும் கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 200 கண்டிப்பா வரணும். ஓகேங்களா? 200 கண்டிப்பா வரணும். அதே மாதிரி இங்க இருக்கிற பாக்ஸ், இங்க இருக்கிற எல்லா பாக்ஸையும் கூட்டினீங்கனாலும் 200 வரணும். ஸோ இங்கேயும் 200 வரணும், இங்கேயும் 200 வரணும் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டா டேலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து இங்க வாங்க, தேர்வரின் கையொப்பம், கண்காணிப்பாளரோட கையொப்பம். ஸோ இதுல வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த ஏபி டோட்டல் இருக்கு இல்லையா, இதுவே கூட சில இன்விஜிலேட்டர் வந்துட்டு அவங்களே தான் ஃபில் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க நம்ம கையே வைக்கக்கூடாது. இந்த பாக்ஸ்க்கும் நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை. அடுத்தது இங்க பாருங்க, தேர்வரின் இடது கை பெருவிரல், அது எப்ப கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, தேர்வு முடிந்த பின்னர். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் டைம்ல டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா சொல்லிருங்க, எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சிலருக்கு வந்துட்டு அவேர் இருக்காது, அதுக்காக சொல்றேன். ஸோ தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இங்க நம்மளோட இங்க நம்மளோட ரேகை வைக்கணும். இந்த இடத்துல மட்டும் நம்ம ரேகை வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இங்க பாருங்க, சிக்னேச்சர் ஆஃப் the invigilator கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க நம்மளோட இங்க ஆல்ரெடி இவங்க இன்விஜிலேட்டர் சைன் போட்டதுனால இங்க வந்து எங்காவது நீங்க சைன் போட்டுறாதீங்க. இதுவும் வந்துட்டு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது, அவங்க தான் சைன் போடணும். அவங்க தேர்வு ஸ்டார்ட் பண்றப்ப இங்க தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கேயும் சைன் போடணும், இங்கேயும் சைன் போடணும். ஸோ இந்த இடத்துலயும் நீங்க வந்துட்டு கை வைக்க கூடாது. ஸோ அடுத்தது இந்த இடம் இருக்கு பாருங்க, இங்கதான் வந்துட்டு நம்ம சைன் போடணும். இங்கதான் தேர்வரின் கையொப்பம். ஸோ பின்னாடி பேஜ்ல, ஸோ அங்க OMR ஷீட்ல பின்னாடி பேஜ்ல மட்டும்தான் நம்ம சைன் போடணும். ஸோ இதெல்லாம் OMRல இருக்கிற பேசிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். இது ஃபாலோ பண்ணலன்னா சில மைனஸ் மார்க்கு, டிஸ்குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கு. ஸோ அதனால இதை கொஞ்சம் சீரியஸா எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ABCDEன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மூணுக்குமே வந்துட்டு நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கொஸ்டின் அட்டன் பண்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு 35வது கொஸ்டின் நம்ம அட்டன் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஸோ 35வது கொஸ்டின் அட்டன் பண்றப்போ ஆன்சர் 35வது கொஸ்டினுக்கு நான் வந்துட்டு ஆன்சர் பின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு ஆன்சர் வந்துட்டு பி அப்படின்னா நான் என்ன பண்றேன்னா கொஸ்டின் நல்லா பார்த்துக்கிட்டே போய் 35வது கொஸ்டின்ல சின்னு ஷேட் பண்ணிட்டேன். சில டச் பண்ணிட்டேனே வச்சுப்போம். ஓகேங்களா? சில டச் பண்ணிட்டேன். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதை புடிச்சிட்டு இதை அழிச்சிட்டு இங்க போடணும் அப்படிங்கிறக்கா உடனே சி இல்ல பின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்க ஷேட் பண்றது. அதுக்கப்புறம் இதை போட்டு அழிச்சு பேப்பர் ஓட்டம் பண்றது, இல்ல அழிச்சிட்டு அது தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறது, அந்த இடமே ஒரு இது மாதிரி ஆயிரும், இல்ல அப்படியே விட்டுட்டு வர்றது. இந்த தப்பு வந்துட்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸோ என்ன பண்ணலாம், நான் பண்ணிட்டேன் தெரியாம ஷேட் பண்ணிட்டேன். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்க வந்துட்டு இதுக்கு ஆன்சர் பி தான், நான் சில ஷேட் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்படி தொட்டுட்டேன் அப்படின்னா ஃபுல்லா அங்கேயே ஷேட் பண்ணி விட்டுருங்க. தப்பானா பரவாயில்ல, ஓகேங்களா? பிக்கு போக வேணாம், திருப்பி அதை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ண வேண்டாம். மிஸ்டேக் இருக்குன்னா அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மார்க், அதாவது 1.5 மார்க் போகும், ஓகேங்களா? இதுவே நீங்க ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ணீங்கன்னு வைங்களேன். நீங்க வந்துட்டு இப்படி ஷேட் பண்ணிட்டு இங்கேயும் அதை கரெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இது நல்லா தெரியணுங்கிறதுக்காக இங்க போட்டு நல்லா ஷேட் பண்ணிட்டு இதை அழிக்க ட்ரை பண்ணி இதையும் பண்ணிட்டீங்கன்னா இது டபுள் ஷேடிங்ல வந்துடும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு பிளஸ் இந்த ரெண்டுமே டபுள் ஷேட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு நெகட்டிவ் மார்க் -2ன்னு சொல்றாங்க, ஓகேங்களா? ஸோ இது போச்சு அப்படின்னா மொத்தம் நம்மளுக்கு எவ்வளவு மார்க் போகும், 3 மார்க் போகும். ஸோ அடுத்த கொஸ்டினும் சேர்ந்து சஃபர் ஆகும். ஸோ இதையும் வந்துட்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அடுத்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னா 36வது கொஸ்டின் எனக்கு இருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா 36வது கொஸ்டின் இருக்கு. நான் என்ன பண்றேன்னா தெரியாம போயிட்டு 35வது கொஸ்டினுக்கு ஆன்சர் நான் பின்னு சொன்னேன்னா ஆன்சர் வந்து எனக்கு பின்னு தெரியும் அப்படிங்கிறப்போ நான் போய் தெரியாம என்ன பண்றேன்னா 35க்கு பிக்கு பதிலாக 35 பார்த்துட்டே போய் இங்க டச் பண்ணிடுறேன் அப்படின்னா இதுக்கு மெயினா இது எப்படி அவாய்ட் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாக்குறோம் அப்படின்னா இப்போ நம்ம அஞ்சாவது கொஸ்டின் ஷேட் பண்ண போறோம், ஓகேங்களா? 4 கொஸ்டின் ஷேட் பண்ணியாச்சு, அஞ்சாவது கொஸ்டின் ஷேட் பண்ண போறோம் அப்படின்னா அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏ அப்படின்னு இருக்குன்னா அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் ஏ அப்படின்னு மனசுல ஒரு வாட்டி சொல்லிட்டு இங்க வந்து 5 அப்படிங்கிற இடத்துல ஒரு விரல் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பெண்ணெல்லாம் தொடக்கூடாது, 5ன்னு ஒரு அந்த இடத்துல விரல் வச்சுக்கிட்டே இங்க வச்சுக்கிட்டே வந்துட்டு நான் பாருங்க சொல்லிட்டு அதே தப்பு பண்றேன். இங்க வச்சுக்கிட்டே சாரி 5ங்கிற இடத்துல விரல் வச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், ஏல ஷேட் பண்ணணும், ஓகேங்களா? இப்படி அந்த நம்பரை கையில ஒரு இடத்துல கையில டச் பண்ணிட்டே ஷேட் பண்ணீங்கனாலே இந்த டபுள் ஷேடிங் இஷ்யூ வராது. அஞ்சாவது கொஸ்டினுக்கு பதிலாக ஆறாவது ஷேட் பண்றது இது வராது, ஓகேங்களா? 5A அப்படின்னு படிக்கிறப்போ ஒரு டைம் தெரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை மனசுல சொல்லிக்கிட்டே வந்து இங்கேயும் கை வச்சு 5A அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டே ஷேட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு OMR sheet double shading வராது, ஓகேங்களா? ஸோ அதனால அதுதான். அப்படி சப்போஸ் வந்துருச்சு, நான் வந்துட்டு 35க்கு 35 ஷேட் பண்றப்ப என்ன பண்ணணும், 35ல கை வச்சுக்கிட்டே 35A அப்படின்னு சொல்லி ஷேட் பண்ணணும்.
ஸோ 35க்கு வந்து ஆன்சர் பி அப்படின்னா இங்க கை வச்சுக்கிட்டே 35 பி அப்படின்னு ஷேட் பண்ணீங்கன்னா இந்த மிஸ்டேக் வராது. தெரியாதனமா நான் 36க்கு பின்னு போட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 36வது கொஸ்டின் எடுத்து பாருங்க. டக்குன்னு அவசரப்பட்டு இதுல பி ஷேட் பண்ணிட்டு இங்க பிஏ ஷேட் பண்ணிட்டு இதை அழிக்க ட்ரை பண்ணாதீங்க. 36வது கொஸ்டின் எடுத்து பாருங்க, ஒருவேளை அதுவும் பிஆ இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் 5 ப்ராபபிலிட்டியில ஒன்று தானே, ஸோ வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்குன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் அப்படி இல்லைனாலுமே அதையுமே ஷேட் பண்ணி விட்டுருங்க. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், இல்லைன்னா நம்மளுக்கு -2 ஆகும். இதை அழிக்க ட்ரை பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு OMR sheet shading related instruction. வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னா நான் உங்களுக்கு ஃபர்தராக வீடியோ போடுறேன். அண்ட் அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.